ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனிச்சு தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
உலகெங்கும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழர்கள் அனைவருக்கும் கரும்புலியின் வலையொலியின் சார்பாக அன்பழகனின் வணக்கங்கள். அதாவது இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது ரொம்ப நாள் இழுபறியாக இருந்த, அதாவது என்ன நடக்கும் அப்படின்ட்டு ரொம்ப சர்ப்ரைஸாக காத்துட்டு இருந்த ஒரு விடயத்துக்கு இன்றைக்கி அக்கா காளியம்மாள் அவர்கள் முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்க. அதாவது தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில் நீடிப்பாங்களா, இல்லை கட்சியை விட்டு வெளியேறி விடுவார்களா, எண்ணற்ற குழப்பங்கள். அதில் மீடியாக்கள் வேறு தொடர்ந்து வந்து கட்சியை விட்டு வெளியேறிட்டாங்க, தாவேக்காவில் போய் சேர்ந்துட்டாங்க, திமுகவில் போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு தொடர்ந்து அவர்களுக்கு ஒரு கட்டுக்கதைகளை கிளப்பி விட்டுட்டே இருந்தாங்க. அதுக்கு இன்னைக்கு முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்க அக்கா காளியம்மாள் அவர்கள். எக்ஸ் வலைதளத்தில் தனது காளியம்மாள் பிரகாசம் அப்படின்ற அந்த பேஜில் அவங்க தன்னுடைய நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறுகிறேன் அப்படின்னு சொல்லி, இத்துடன் என்னுடைய பயணம் முடிவடைகிறது நாம் தமிழர் கட்சியில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை வெளியிட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதுவரைக்கும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறியவர்களில் ரொம்ப நாகரிகமாக, அதாவது ஒரு கடிதம் வெளியிட்டிருக்காங்க. அந்த கடிதத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் மீதோ கட்சியின் மீதோ மற்ற யாரின் மீதோ அதிகமான ஒரு குற்றச்சாட்டுகளை வைக்காம, நான் வந்து இந்த நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறுறேன், எனக்கு இந்த கட்சியில் ஆதரவாக இருந்த, உறுதுணையாக இருந்த அண்ணன்கள், தம்பிகள், உறவுகளாக கிடைத்த உங்களை விட்டுட்டு போகிறதுல எனக்கு ரொம்ப மன வருத்தம், உங்களெல்லாம் விட்டுட்டு போகிறேன், நீங்கள் வந்து என்னை தவறாக நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த மனவேதனையை விட அதிகமான மனவேதனையுடன் தான் நான் அந்த கட்சியிலேருந்து வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தில் பதிவிட்டிருக்காங்க. சமீபத்தில் சமீபத்தில் இல்லை, ஓரிரு நாட்களுக்கு முன்பு கூட அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ரொம்ப வெளிப்படையாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதுவரைக்கும் கட்சியை விட்டு வெளியேற போகிறேன் அப்படின்னு சொன்னால் யாரையுமே அண்ணன் வந்து இவ்வளவு பெருந்தன்மையாக சொன்னதில்லை. தங்கை காளியம்மாள் அவர்கள் தொடர்ந்து கட்சியில் பயணித்தாலும் பயணிக்கலாம், அப்படி இல்லை வெளியேறணும்னு அவங்க விருப்பப்பட்டாலும் வெளியேறலாம், அது அவங்களுடைய விருப்பம் தானே தவிர நான் வந்து அதை பற்றி கட்டாயப்படுத்தவோ இல்லை அதில் கருத்து சொல்கிறோ எதுவுமே இல்லை. அவங்க வந்து போகிறேன்னு சொன்னாங்கன்னா வாழ்த்து தெரிவிப்போம், வேலை செய்கிறேன்னு சொன்னாலும் அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லி தான் அண்ணன் சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்தில் அக்கா காளியம்மாள் அவர்களும் நான் வந்து வெளியேறுவது குறித்து நானே வெளியிடுவேன், வேறு யாரும் வெளியிட வேண்டியதில்லை, நானே வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு தகவலை வெளியிட்டிருந்தாங்க. இப்போது சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சி திமுக காங்கிரஸ் பங்கேற்கக்கூடிய அந்த நிகழ்வில் அக்கா காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற அந்த பதவிக்கு பதிலாக சமூக செயற்பாட்டாளர், எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு வருவதற்கு முன்பு அவர் எந்த பதவியில் இருந்தாரோ அதே பதவியை போட்டு அந்த நிகழ்வின் அழைப்புதழில் குறிப்பிட்டிருந்தாங்க. இது மிகப்பெரிய சர்ச்சையா அக்கா வந்து காளியம்மாள் அக்காள் நாம் தமிழர் கட்சியை விட்டு முழுமையாக வெளியேறி விட்டார்களோ அப்படிங்கிற எண்ணத்தை எல்லாருடைய மனதிலும் ஏற்படுத்துச்சு. செய்தி ஊடகங்கள் அக்கா காளியம்மாள் அவர்களை தொடர்ந்து நச்சரிச்சுட்டே இருந்தாங்க. அவர்கள் அனைவரின் கேள்விகளுக்கும் விடையளிக்கும் விதமாக நான் முழுமையாக நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறேன் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க.
இப்படி அக்கா நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறுவதால் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், இல்லை அக்கா காளியம்மாள் அவர்களுக்கு என்னென்ன நலன்கள் கிடைக்கும், இல்லை என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்தும், இது உண்மையிலே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பேர் இழப்பா அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அக்கா காளியம்மாள் அவர்கள் எந்த கட்சியில் போய் இணைந்தாலும் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருக்கும். நான் அக்கா அவர்களோட நேரடியாக பழகியிருக்கேன். அக்கா அவர்களை நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன், அவர்களோட பேசியிருக்கேன். அந்த அனுபவத்தில் பார்க்கும்போது அக்கா அவர்கள் சென்றது உண்மையில் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பேரிழப்பு. ஏன்னா ஒரு கருத்தியலாக சண்டை போடக்கூடிய ஒரு நபர், ஒரு கருத்தியலாக என்ன கேட்டாலும் அந்த கருத்தியலாக பதில் சொல்லக்கூடிய ஒரு நபர். அவங்க வந்து நாம் தமிழர் கட்சி கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாகவே இருந்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ அக்கா காளியம்மாள் அவர்கள் போனதுனால நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய பின்னடைவை சந்திச்சிருமா? அவங்க இல்லாதது ஒரு ஒரு வகையில் இழப்பு தான். ஆனால் இருந்தாலும் அது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவை தந்துருமா அப்படின்னா உறுதியாக தராது. ஏன்னா அக்கா காளியம்மாள் அவர்களை போன்று ஆயிரம் காளியம்மாளை உருவாக்கும் சக்தி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களிடம் இருக்கு. இப்போ கடந்த தேர்தலில் கூட பார்த்துருக்கலாம், அக்கா கார்த்திகா அவர்கள் இந்த தேர்தல் தான் முதல் முறையாக நிற்கிறாங்க. அவர்கள் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெறுறாங்க. அவங்க களத்தில் நின்று அவங்களோட யுக்தி, இந்த கம்யூனிஸ்ட கட்சிகளை போட்டு அவங்க துவைச்சு எடுத்த விதமாக இருக்கட்டும், இன்னும் அவர்கள் பரப்புரை செய்த விதமாக இருக்கட்டும், மிகப்பெரிய அளவில் தீயா வேலை செஞ்சாங்கன்னு கூட சொல்லலாம். அதுபோல் அக்கா காளியம்மாள் அவர்களை உருவாக்கியது போல, அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்களை உருவாக்கியது போல, ராஜீவ்காந்தி அவர்களை உருவாக்கியது போல ஆயிரம் கல்யாண சுந்தரங்களை, ஆயிரம் ராஜீவ்காந்தி அவர்களை, ஆயிரம் காளியம்மாள் அவர்களை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களால் உருவாக்க முடியும். அதனால நாம் தமிழர் கட்சிக்கு எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லை. ஆனால் இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியே போன பல பேர்ல அக்கா இது வரைக்கும் நாகரிகமான முறையில் அந்த கடிதத்தை வெளியிட்டிருக்காங்க. யார் மீதும் குற்றச்சாட்டு வைக்கல. அதே நாகரிகத்தோட அக்கா மீது எந்த ஒரு தம்பியும் எந்த ஒரு வன்மத்தையும் கக்காம, அவர்கள் மீது குற்றச்சாட்டு வைக்காம, அவங்க இங்கே இருக்கிற வரைக்கும் விட்டுட்டு இப்போ போனோன்னே அவங்கள வந்து நம்ம அவதூறு பரப்பாமல், அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் மீது ஒரு சேற்றை வாரி இறைக்காமல் இதே நாகரிகத்தோடு கடந்து சென்று அக்கா எந்த கட்சியில் பயணித்தாலும் சரி, இல்லை தனியாக, ஏன்னா அவங்க வந்து ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த வார்த்தையை பார்க்கும்போது. அதாவது தமிழ் தேசிய பாதையில் என்னுடைய பயணம் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை புதிதாக ஒரு தமிழ் தேசிய கட்சியையோ ஒரு இயக்கங்களையோ உருவாக்க அக்கா விரும்பினாலும் அதுக்கும் நம்ம வந்து வாழ்த்துக்கள் தான் தெரிவிக்கிறோம். இந்த திமுக அதிமுகவில் சேர்ந்து அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கிறதோ இல்லை வந்து அவர்கள் வந்து விலை போய்விட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசுகிறதோ அது அவ்வளவு நாகரிகமாக இருக்காது. அக்கா அந்த வேலையை செய்ய மாட்டாங்க அப்படின்னு நம்ம நம்புகிறோம். எங்கிருந்தாலும் அக்கா நலங்களுடன் வளங்களுடன் மிகவும் செல்வாக்கோடு இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும். அக்காவை கூட பழகின தம்பிங்கிற முறையில் நம்மளுடைய வாழ்த்துக்களை கரும்புலி வலையொலியின் சார்பாக சொல்லிக்கிறோம். அதே சமயத்தில் அவர்கள் சென்று விட்டதுனால நாம் தமிழர் கட்சிக்கு எந்த விதத்திலும் இழப்பாகவோ அது வந்து ஒரு பெரிய பின்னடைவாகவோ இருக்காது. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மிக தெளிவாக ஒரு இராணுவ கட்டமைப்பை கட்டி அமைக்கணும், அது முழுக்க முழுக்க ஒற்றை தலைமையின் கீழே வரணும் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உருவாக்கியது போல நாம் சொல்கிறத கீழே இருக்க தலைமை அப்படியே கேட்டுட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தலைமையை உருவாக்குறாங்க.
அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது ஒரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.